எல்லோருக்கும் வணக்கம். Simma Jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள் என்னென்ன, வாழ்வில் அவர் சந்திக்கக்கூடிய திசைகள், அந்த திசைகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவோண நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். அந்த திருவோண நட்சத்திரத்தின் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுமே அந்த மகர ராசிக்குள்ள இருக்கிறனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு அதிதேவதையாக வரக்கூடியவர் விஷ்ணு. இவர்களுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வில்லை போன்ற அமைப்பு கொண்டது இவர்களுடைய நட்சத்திரத்தினுடைய ஒரு உருவ அமைப்பு. இவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவ குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவருடைய குணாதிசயங்கள் தேவர்களுக்கு ஒப்பான குணாதிசை குணாதிசயத்தை கொண்ட நபர்களாக இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் இருப்பாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே பொதுவாக தாயாரின் மீது அதிகப்படியான பற்று கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தாயாரின் மீது அதிகப்படியான பாச உணர்வுகளை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. என் அம்மா தாண்டா வாழ்க்கையில் எல்லாமே முக்கியம், என் அம்மா சொன்னா சரிதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் இருப்பார்கள். வாழ்வில் எந்த ஒரு செயலுமே இவங்கள மாதிரி எவனாலையும் ஸ்பீடாக செய்ய முடியாதுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தன்னுடைய செயல்களில் அதிகப்படியான வேகத்தை, ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்க அடுத்து இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போய் ஒன்பது பேர் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலையும் அதிகப்படியான வேகத்தோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் அதிகப்படியான விஷயங்களை மாற்றம் செய்த நபர்களாக இருப்பார்கள். இந்த விஷயம் நமக்கு ஆகாதுன்னு வச்சுக்கலாம், தூக்கி போட்டு நல்ல விஷயம் அதை செய்வோம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை செய்த செய்த நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் அதிகப்படியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு அந்த விஷயத்துலேருந்து வேற விஷயத்துக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இதையெல்லாம் இது இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களும் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பயண குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் தூரம் இந்த லாங் டிராவல் போயிட்டு வர்றது, ஒரு வண்டி எடுத்துட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போய் ஒரு டீ சாப்பிட்டு வர்றது, இந்த மாதிரி சிறுதூர பயணங்கள், பயணம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மெய் மறந்த நிலை, பல நேரங்கள்ல ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுல அப்படியே மூழ்கி போய் தன்னை மெய் மறந்து அதில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே ராஜ விசுவாசிகள்னு வச்சுக்கங்களேன், ஒரு நபர்களுக்கு விசுவாசத்தோட நம்பிக்கையோட விஷயத்தை இவங்ககிட்ட கொடுக்கலாம். அந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல விசுவாச குணத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒருத்தர் நம்மளை நம்பி இந்த விஷயத்தை கொடுத்துருக்கான், அவனை ஏமாற்றக்கூடாதுங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவங்ககிட்ட இருக்கு இவங்ககிட்ட இல்லைன்னு பார்க்காம ரெண்டு பேத்துக்கு ஈக்குவலா சில விஷயங்கள் போகணும்டா அப்படிங்கிற அந்த நடுநிலை உணர்வு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள். இந்த இலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல சாப்பிட்டாங்க கூட, ரெண்டு தோசை சாப்பிட்டாங்க கூட, இந்த நாலு இட்லி நாலு வகையான சட்னி இப்படிலாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டாங்க கூட அந்த சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பல நேரங்களில் வாழ்க்கைகளை திட்டமிடாத சூழ்நிலையின் காரணமாக வாழ்க்கை போகக்கூடிய பாதையெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுரும். ஒரு திட்டம் இல்லாமல் போகிறதுனாலேயே இந்த காத்தாடி பார்த்தீங்கன்னா காத்தடிக்கிற பக்கமெல்லாம் போக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வாழ்க்கையில சில திட்டங்கள் இல்லாத காரணத்தினால் வாழ்க்கை நம்மளை எப்படி நகர்த்து கொண்டு போதோ அது மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு வந்து திரு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு ஏற்பட்டுரும். பல நேரங்களில் மற்றவர்களுடைய பாரத்தை அனைத்தும் இவர்களிடம் கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம். இப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுங்களேன், ஏன்டா மாப்பிள்ளை இப்படி எப்போ பாரு சோகமாகவே இருக்கு அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா மொத்த பாரத்தை நீங்களே ஏற்பட்ட பிரச்சனையில் இருப்பீங்க, மொத்த பாரத்தை உங்க மேலே கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவான் அந்த நட்சத்திரத்தில். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும், அவன் என்னவோ பண்ணிட்டு போறான் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருக்க வேண்டும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பல நேரங்களில் இவர்களுடைய வாழ்க்கை பல விஷயங்களை சில புயல் போன்ற சில விஷயங்களை புரட்டி போடக்கூடியதாக அமைஞ்சிரும். சாதாரணமாக இருந்தாண்டா மிகப்பெரிய ஆளாயிட்டாண்டா, மிகப்பெரிய ஆளாக இருந்தாண்டா ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டாண்டா, அந்த மாதிரி புயல் போன்று வாழ்க்கையில பல விஷயங்கள் இவர்களை புரட்டி போடக்கூடிய நிலைமையாக மாறிவிடும். எப்பா எனக்கு மட்டும்தான்டா வாழ்க்கையில இந்த மாதிரி திடீர் திடீர்லாம் நடக்குது இந்த மாதிரி சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த திருவோண நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே எந்த ஒரு சூழலும் தன்னுடைய மனதில் இப்போ ஒரு ஒரு சில சம்பவங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னை எறியாம அழுகு வந்துடும் பார்த்தீங்களா, ஐயோ அப்படின்னு சொல்லி அழுதுருவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில பல நேரங்கள்ல மனதை விட்டு அழுகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த துக்கம் தாங்காம தன்னுடைய துயரத்துல அதிகபட்சத்துல வந்து டக்குன்னு தன்னை அறியாம கண்களில் அழுக வரக்கூடிய வாய்ப்பு, கண்ணீர் வரக்கூடிய வாய்ப்புலாம் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடை வைத்து கொண்டாங்கன்னா எந்த ஒரு சூழலிலும் அந்த கட்டுப்பாடை தாண்டாத நபர்கள் இந்த நட்சத்திரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மனதிற்குள்ள எல்லா விஷயத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு விஷயமா ஏதோ ஒரு விஷயம் சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு விஷயம் யாரோ ஒரு கேட்டு வராங்க, இல்லை இது ஒரு தேவையில்லாத விஷயமா இருக்கு அப்படின்னு இருந்தாலும் கூட எல்லா விஷயத்துக்கும் தன்னுடைய மனதில் ஒரு இடத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப இவர்களுக்கு வரக்கூடியது முதல் திசை சந்திர திசையாக தான் இருக்கும். இந்த சந்திர பகவானுடைய திசை காலங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள். குறிப்பா எல்லா நபர்களுக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா நபருக்கும் பொருந்தும்படியா பத்து ஆண்டுகள்ல ஒரு ஐந்து ஆண்டுகளை கழித்து விட்டு ஐந்து ஆண்டுகள் இவர்களுக்கு ஐந்து வயது வரைக்கும் சந்திர திசை இருக்குன்னு ஒரு கணக்கெடுத்து பலனா சொல்ல ஆரம்பிப்போம். இப்போ ஐந்து வயது வரைக்கும் இவங்களுக்கு சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திர பகவான் இவருடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு நல்லபடியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில நல்ல ஒரு மனம் சார்ந்த விஷயங்களை தெளிவை கொடுக்கக்கூடிய நபர்களாக வந்துருவாங்க. இப்போ அந்த ஐந்து வயது வரைக்கும் அந்த குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மனத மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், வீட்டில் நல்ல குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில உயர்வுகளை தரக்கூடிய வாய்ப்பு, தாயாருக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் தர தரக்கூடிய வாய்ப்புலாம் அந்த சந்திர பகவான் அந்த திசை காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இந்த சந்திர பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல மூன்று ஆறு எட்டுகளில் ப பன்னெண்டுகளில் மறைந்திருந்து பாதகஸ்தானமாகி இந்த மாதிரி சில ஆஹ் பாவ கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் போது இதெல்லாம் வந்து இந்த ஐந்து வயது வரைக்கும் இந்த சந்திர திசை காலங்கள் உடல் சார்ந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு சில தொந்தரவுகளை தரக்கூடிய வாய்ப்பு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூட்டிப்பாக இவங்க கூட பிறந்த குழந்தை நல்லா ஒரு சூட்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சோம்பேறித்தனமாக அமைதியாக போகிற இடத்துல உட்காந்துக்குங்க, அதிகமாக பேசாது. இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்குள்ள கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஐந்து வயது வரைக்கும் இந்த திசை காலங்களில் ஏற்படும். தாயாருக்கு அடிக்கடி உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தொழில் சார்ந்த வகையில் தந்தையாருக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புலாம் இந்த சந்திர திசை காலங்களில் அந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் அனுப்ப அனுபவிப்பாங்க. ஐந்து வயதுல சந்திர திசை முடிஞ்சு அடுத்து வந்து செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். இந்த செவ்வாய் பகவானுடைய திசை காலங்கள் ஏழு ஆண்டுகள். பொதுவாகவே இந்த பன்னெண்டு வயசு வரைக்கும்னு வச்சுங்களேன், அஞ்சு பிளஸ் ஒரு ஏழு, பன்னெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் திசை காலங்கள் நடக்கும். இப்போ இந்த செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இவருடைய சுய ஜாதகத்துல நல்ல நிலையில ஒருத்தருக்கு இருக்காங்க, இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவருடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்ல ஸ்தானங்கள்ல இருக்காங்க அப்படின்னா சொந்த பந்தங்களுடைய உறவு ஆதரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், நல்ல ஒரு இடம் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், சொத்து பத்துக்களை வாங்கக்கூடிய தந்தையாருக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த திசை காலங்களில் ஏற்படுத்தக்கூடியதாக வரும். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இவர்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கே பன்னெண்டு வயசு வரைக்கும் நட நடக்கக்கூடியதுனால ஆரம்ப கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் காட்டக்கூடியது, நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகளா மாற்றக்கூடியவர்களாக செவ்வாய் பகவான் வந்துருவாரு. நல்ல ஒரு ஆக்டிவா புஜத் பகல தேகத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைகளாக, நல்ல சின்ன குழந்தைகளா இருந்தா கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அந்த மாதிரியான உடல் தேகத்தை கொடுக்கக்கூடியவராக, நல்ல குணநலன்களை கொடுக்கக்கூடியவராக இந்த செவ்வாய் பகவான் இந்த திசை காலங்களை வந்துருவாரு. இவருடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா இல்லாத பட்சத்துல, அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து பகை கிரகங்களோட சேர்ந்து நிற்கிறது, பாதக ஸ்தானங்களில் போய் நிற்கிறது, பாதகாதிபதி கூட சேர்ந்து நிற்கிறது, பகை கிரகங்களோட நட்சத்திர சாரம் வாங்கி நிற்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க செவ்வாய் பகவான். இந்த ஏழு ஆண்டுகள், அதாவது பன்னிரெண்டு வயது வரைக்கும் படிப்புல நல்ல ஆர்வம் இல்லாம போகிறது, தேகத்துல சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தந்தையாருக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தன்னுடைய சகோதரர் வழியில அண்ணன் தம்பிங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிகள்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, சொந்த பந்தங்கள்ல வந்து ஆதரவு இல்லாம போகக்கூடிய நிலை, நம்ம எது செஞ்சாலும் சொந்த பந்தம் பிடிக்காம செய்ய போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், இடம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துல ஆஹ் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னிரெண்டு வயது வரைக்கும் ஏற்படுத்திடுவார்.
அடுத்து இந்த பன்னிரெண்டாவது வயதுல வந்து செவ்வாய் திசை முடிஞ்சு ப ராகு திசை ஆரம்பிக்கும். இந்த ராகு பகவானுடைய திசை காலங்கள் பதினெட்டு ஆண்டுகள். மொத்தம் பன்னெண்டு பதினெட்டு முப்பது வயது வரைக்கும் வச்சுக்கோங்களேன். தன் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய தன்னுடைய இளமை காலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜ் முக்கியமான காலத்தை வந்து யார் எடுத்துக்கிறா அப்படின்னா இந்த ராகு பகவான் தான் எடுத்துக்கிறாரு. பொதுவாகவே இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். தொண்ணூத்தி ஆறு சதவீதம் நபர்களுக்கு இந்த ராகு பகவான் நன்மையை செய்யாத கிரகமாகவே ஏற்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பன்னெண்டு வயதுல ஆரம்பிக்கக்கூடிய ராகு திசை முப்பது வயது வரைக்கும் நடக்குது. பொதுவாகவே இந்த ராகு பகவான் மனதில் சில தேவையற்ற ஆசைகளை உருவாக்குறது, தேவையற்ற சில எண்ணங்களை உருவாக்கி அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுத்துருவாரு. கல்வியில சில மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க திடீர்னு பார்த்தா படிக்க மாட்டேங்கிறான், புக் எடுத்து வச்சாதான் மண்டையில அவனுக்கு ஏற மாட்டேங்கிறான் இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்கள்ல ராகு பகவான் செய்து கொடுத்து விடுவார். தேவையற்ற நண்பர்கள் ரீதியாக சில பழக்க வழக்கங்களை உருவாக்கி தேவையற்ற பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்கள்ல இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகளை, தொழில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. ராகு பகவான் எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அது சார்ந்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ராகு பகவான் பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நின்று திசை நடத்துறாருன்னா இந்த ராகு திசை காலங்கள்ல இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம், பெருமளவு பிரச்சனை தராது. அப்படி இல்லாத பட்சத்துல நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னா நான் சொன்ன மாதிரி சில தேவையற்ற நண்பர்கள் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த இளமை வயதுல வரனால காதல் விவகாரங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு, காதல் விவகாரங்களை சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுத்துருவாரு. இந்த படிப்பு முடிஞ்சு கரெக்டா வேலைக்கு போகக்கூடிய காலத்துல இந்த ராகு பகவான் தான் எடுத்துக்கிறாரு. அப்ப தொழில் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, தொழில சில நிறையான வேலை இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு, பலரிடம் கைகட்டி சேவகம் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருமண காலம் முப்பது வயது வரைக்கும் இந்த ராகு பகவான் எடுத்துக்கிறதுனால இந்த முப்பது வயது வரைக்கும் ராகு திசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில சில தடைகள், தாமதங்கள், திருமணம் முடிந்த நபர்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சார்ந்த வகையில சில கருத்து மோதல்கள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்கள் ஏற்படும். பொதுவாக இந்த ராகு திசை காலங்களில் திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லதுதான். அப்படி மீறி திருமணம் நடந்தாலும் கூட அந்த திருமணத்துல சில கருத்து மோதல்களும் பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்து இந்த முப்பது வயதுல பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானுடைய திசை காலங்கள் முடிஞ்சு ஒரு பதினாறு ஆண்டு காலம் குரு திசை காலம் ஆரம்பிக்கும். இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமாக வருகிறார், குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய கிரகமாக வருகிறார். சுப நிகழ்ச்சிகள், அதாவது வாழ்க்கையில ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி வீட்டுல நடக்குதுடா, நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதுடா, இதுக்கெல்லாம் முக்கியத்துவமாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த குரு பகவான் தான். அப்ப முப்பது வயதுக்கு மேலே இவங்களும் குரு திசை ஆரம்பிக்குது. இவருடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் நல்ல ஸ்தானங்கள்ல நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல உச்சமாயோ நல்ல கிரகங்களோட சேர்க்கை பெற்றோ லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாகவோ பூர்வ புண்ணியாதிபதியாகவோ லக்னாதிபதியாகவோ அப்படி இருந்து நல்ல பலமா இருந்து அவர் திசை நடத்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பதினாறு ஆண்டு காலம் வாழ்க்கையில இவங்க என்னெல்லாம் இழந்தாங்களோ, என்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்களோ அதற்கு இரண்டு மடங்காக அந்த குரு பகவான் அள்ளி கொடுத்து விடுவார். மிகப்பெரிய ஒரு பொருளாதார பொன்பொருள் சேர்க்கை, செல்வ சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. திருமணம் சார்ந்து, திருமணம் இது வரைக்கும் வாழ்க்கையில எனக்கு திருமணம் நடக்கல, பெரிய பிரச்சனையா இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருந்தாங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த வகையில சில முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு, திருமணம் சீக்கிரமா நடக்கிறது. இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள் இருந்துட்டு இருந்துச்சுன்னா திருமணம் முடி அந்த குரு திசை காலங்கள் ஆரம்பித்த பிறகு இந்த கணவன் மனைவிக்கிடையே சில ஒற்றுமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொழில் சார்ந்த வகையில சில முன்னேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானங்கள்ல இல்லாத பட்சத்துல இப்போ ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்து பகை கிரகங்களோட சேர்ந்து பாதக ஸ்தானங்களில் நின்று பகைன கிரகங்களுடைய நட்சத்திர ஸ்தானமெல்லாம் வாங்கி திசை நடத்துனார்னா பொதுவாகவே இந்த காலங்களில் அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரம் சார்ந்த வச வகையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. என்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடன் கடன் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த வகையில கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த குரு திசை காலங்கள் அந்த நபர்களை மாற்றிவிடும். தந்தையார் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவருக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தெய்வ நம்பிக்கைகள் இழக்கக்கூடிய வாய்ப்பு, தெய்வ நம்பிக்கைகளில் ஈடுபட முடியாத நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இரக்க குணத்தின் காரணமாக சில பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நன்றி உணர்வின் காரணமாக சில பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, மனம் சார்ந்த விஷயங்கள்ல சில மன சஞ்சலங்களை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. குழந்தைகளை பற்றின மன கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குரு திசை காலங்கள்ல குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே பல நேரங்களில் பொருளாதாரத்தை பற்றின தூக்கமின்மையை இந்த குரு பகவான் இந்த திசை காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இவருடைய சுய ஜாதகத்துல நல் நல்லா இல்லாத பட்சத்துல, குரு பகவான் இவருடைய சுய ஜாதகத்துல நல்லா இல்லாத பட்சத்துல இந்த மாதிரியான என் விஷயங்கள் எல்லாம் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்ப ஒருவருடைய சுய இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்மளுடைய சுய ஜாதகத்துல ஒரு கிரகங்கள் எப்படி இருக்கு, அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போகும்போது அதை பற்றின ஒரு இருபத்தைந்து சதவீதம் அதுல இருந்து நம்ம ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதற்காக தான் இந்த மாதிரி ஜோதிட முறைகள்லாம் வச்சிருக்கலாம். அதற்கான இறை வழிபாடு, கிரக வழிபாடு எடுத்துக்கும் போது நம்மளுடைய மனோபலமும் உடல் பலமும் தயாராகக்கூடிய சூழ்நிலை வரும். அதிலிருந்து பிரச்சனையை விலக்கி நிற்பதற்கும் விலக்கி வைப்பதற்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும் இந்த மாதிரியான இறை வழிபாடுகளும் பரிகார முறைகளும். ஒருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம துல்லியமா எடுக்கும். லக்னத்தை பொறுத்து பலன்கள் நிறைய மாறுபடும். அந்த பலன்களை வந்து அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எடுக்கும்போது இன்னும் துல்லியமா நம்மளால எடுக்க முடியும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.